நான் வந்து ஜியோ சிம் தான் யூஸ் பண்ணுறேன். 5G சர்வீஸுக்கு காசு கட்டி பிளான் போட்ட எனக்கு 4G network தான் கிடைக்குது இங்கே. இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னாக்கா, 1.5 GBக்கு பர் டேக்கு நம்ம பரவாயில்ல காசு போனால் போயிட்டு போதும் ரீசார்ஜ் பண்ணி பிளான் பண்ணாலும் கூட அதுக்கு 5G service கிடையாது. மினிமம் பர் டேக்கு 2 GB service போட்டுக்கிட்டால் மட்டும்தான் அன்லிமிட்டெட் 5G கிடைக்குது. அப்புறம் ஏன்டா இந்த ரேட்டை ஏற்றுனீங்க அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்க சொல்கிற காரணம் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த 5G சர்வீஸை வந்து நாங்கள் ரெகுலராக கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த வருமானம் எங்களுக்கு போதுமானதாக இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போன வருஷத்துக்கு கணக்குப்படி அவங்களோட வருமானம் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 20,600 கோடி. இப்போது இந்த டேரிஃபில் ஏற்றிருக்க ரேட்டு படி பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தோட வருமானம் அவங்களுக்கு எவ்வளோ வரும்னா இன்னும் 20,000 கோடி எக்ஸ்ட்ராவாக வரும். அதாவது 40,000 கோடி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கெடுக்கும் இங்கே இருக்குது. இப்படி இருக்க இந்த நிலைமையில BSNL இந்த வாடிக்கையாளர்களை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? இந்த அரசு எங்களுக்கு அனுமதி கொடுத்தால், அதாவது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்களால் 4G சர்வீஸை அடுத்த 3 மாதத்தில் கொடுக்க முடியும், அதுக்கு 2 வழிகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து BSNL கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 68,000 டவர்ஸ்கள் மட்டும்தான் இருக்குது. இதுவே ஜியோ கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா 7,46,000 டவர்ஸ் இருக்குது. ஏர்டெல் கிட்ட 3,26,000 டவர்கள் இருக்குது. இந்த நிலைமையில BSNL எப்படி மக்களை, BSNL நம்பி வர மக்களுக்கு எப்படி சேவையை சரியாக கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும்போது திரு செல்லப்பா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த வோடாஃபோன் டவர் மூலிமா 4G நெட்வொர்க்கை ஃபுல்லாக எங்களால் கொடுக்க முடியும், அதுக்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அது என்ன குறிப்பிட்டு வோடாஃபோன் டவர் கேட்குறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அரசு கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கு இந்த வோடாஃபோன், அதை திருப்பி கொடுக்க முடியல. அதை கொடுக்க முடியாதனால இந்த அரசு என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, உங்களோட ஷேரில் 35% வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க, அரசுக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டர் போட்டுருச்சு. அது நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அங்கே உரிமை இருக்குது அப்படின்றதுனால BSNL என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இந்த செல்லப்பா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எங்களுக்கு இந்த டவர்ஸில் வந்து இடம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஒன்று, இப்படி இடம் கொடுத்தா இப்படி எங்களால் சீக்கிரமாக அடுத்த மூணே மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக கூட எங்களால் இந்த 4G சர்வீஸை கொடுக்க முடியும் அப்படிங்கிறாரு. அப்படி இல்லைனாக்கா செல்ஃப் அப்கிரேட், அதாவது டெக்னிக்கல் அப்கிரேடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து ஒரு இந்த எக்யூப்மெண்ட் வாங்குறது, ஸ்பெக்ட்ரம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 1500 கோடி வந்து செலவாகும், அதை மட்டுமாவது எங்களுக்கு அலோகேட் பண்ணி கொடுங்க, ஒதுக்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. 2 வருடங்களுக்கு முன்னாடி 1,60,000 கோடி தொகையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த BSNL recover பண்ணுறதுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை இருக்குது, அது என்னாச்சு அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அவர் சொல்கிற விஷயம் என்னன்னாக்கா, இந்த 2008 விருப்ப ஓய்வு திட்டத்தின் மூலமாகவே 80,000 பேரை வந்து வேலையில் நிறுத்தியாச்சு. கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த லேபர்ஸ் எல்லாத்தையுமே அதிலேருந்து ஒரு 60,000 பேர் நிறுத்தியாச்சு. அவங்களுக்குலாம் அந்த VRS amount கொடுக்க வேண்டிய, செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த தொகையிலேருந்து தான் போணுச்சு. இப்போது 2023 டாடா நிறுவனத்தோட TCS வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த BSNLோட கொலாபரேட் பண்ணி ஒர்க் போயிட்டுருக்கு. அதுக்காக 24,000 கோடி வந்து ஃபண்டு ஒதுக்கி வச்சிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஆக மொத்தம் 1500 கோடி இருந்தாலே போதும், எங்களால் 4G சர்வீஸை வந்து கொடுத்துட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு BSNLோட நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 20% 4G சர்வீஸை வந்து கிளியராக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நாடுகளில் மொத்தமாக இந்த நாட்டிலே இந்தியாவிலே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா 80% அவங்க இடம் பிடிக்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் கூட இந்த ரெண்டு வழிமுறைகள் இருக்கிறதுனால எங்களால் பண்ணிட முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. 2016 பிரதமர் மோடி அவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்தி இந்த ஜியோ நிறுவனம் வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே ஒருத்தர் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாரு. அலகாபாத் ஹைகோர்ட்டில் வந்து இந்த கேஸை எடுத்து நடத்துகிறாங்க. அங்கே வந்து ஜியோ நிறுவனம் சார்பாக ஒருத்தர் கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, ஆமாம் நாங்கள் இதை பண்ணோம் அப்படின்னு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு. அதற்காக அந்த நீதிமன்றம் வந்து கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படின்னா வெறும் 500 ரூபாயை ஃபைன் அமௌண்ட்டாக வந்து கட்ட சொல்லியிருந்தாங்க. இப்படி ஒரு சூழலில் அந்த கேஸை வந்து வைண்ட் அப் பண்ணிட்டாங்க. இதே 2004 வரைக்குமே 10,000 கோடியை ஆண்டுக்கு வருமானமாக அரசுக்கு கொடுத்துட்டு இருந்த இந்த BSNLால் ஏன் இப்போ கொடுக்க முடியல அப்படின்னா கொடுக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க அப்படின்றதான் இங்கே உண்மை. அதாவது 2019-20 தான் 4G spectrum அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்டுக்கு அலோவ் பண்ணியிருக்கு இந்த அரசு BSNLுக்காக. இதுவே பார்த்தீங்கன்னா 2016 எடுத்தவொடனே ஜியோ நிறுவனத்துக்கும் ஏர்டெல் நிறுவனத்துக்கும் 4G spectrum வந்து அலோகேட் பண்ணிட்டாங்க. ஆனால் BSNLுக்கு பண்ணல. இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது எப்படி BSNLால் சரியான சேவையை கொடுக்க முடியும்? இதே மாதிரி ஒரு இடத்துல வந்து டவர் கம்மியாக இருக்கிறதோ இல்லை ரேஞ்சு நெட்டோட ரேஞ்சு ஸ்லோவாக இருக்கிறதும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அப்போ ஆக மொத்தம் உள்ளே ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களையும் குறைச்சாச்சு, மேன் ஃபோர்ஸை குறைச்சிட்டு அப்புறம் அங்கே எப்படி சர்வீஸ் கரெக்டாக இருக்கும்? அப்போ கஸ்டமர் கால் பண்ணால் அவங்க எப்படி பேச முடியும் சரியா? இந்த மாதிரி நிறைய சிக்கல்களையும் இன்னல்களையும் தாண்டி இன்றைக்கி BSNL நம்பி இந்த விலையேற்றத்தின் காரணமாக மக்கள் இன்றைக்கி நம்ம எல்லாருமே சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த BSNL வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும் தரணும் அப்படின்னா நம்மளோட ஆதரவு மட்டும் போதாது, அரசோட ஒத்துழைப்பும் வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இங்கே நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. இருந்தாலுமே கூட ஒருத்தர் வந்து ஃபோன் சிம்மை வந்து போர்ட் பண்ணியிருக்காரு, எனக்கு இந்த ஜியோ நிறுவனத்தோட சிம்மு எனக்கு நம்பர் வேணாம், நான் வந்து BSNLுக்கு போர்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணி பேசும்போது அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு மட்டும் இங்கே பிரச்சனை இல்லைங்க, இருக்கிற ஆல் ஓவர் இந்தியாவுக்குமே இங்கே பிரச்சனை இருக்குது, எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பேசி ரொம்ப அவரோட கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதோட ஆடியோவை கூட நம்மளால் ஊடகங்களில் பார்க்க முடியுது.
நம்ம ஜியோ பயன்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சிரமம் இருக்குங்களா?
ஆமாங்க, இந்தியா முழுசுமே சிரமம் தான் இருக்குது சார். மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு எல்லாருக்குமே சிரமம் தான். இதுக்கு ஜியோ கம்பெனி கேட்கறதுக்கு எவனுமே இல்லைன்னு நினச்சிட்டிங்களா எப்படி? நீங்கள் ஒரு ஒன்று தான் நெட்ஒர்க்கே இருக்குது இந்தியாவில், வேறு எதுவுமே கிடையாது.
இல்ல.
இந்த விலையேற்றத்தை ஏன் இந்த கவர்மெண்ட்டு கேட்கல அப்படின்னாக்கா அதுக்கு தான் ட்ராய் அப்படின்ற ஒன்று இருக்குது. நீங்கள் அதில் போய் தான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு எந்த டவுட்ஸ்னாலும் அங்கே தான் நீங்கள் கேட்டுக்கணும். அதுக்கான எல்லா அத்தாரிட்டியும் நாங்கள் அதுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் சொன்னால் என்ன சொல்லுவாங்க, ஏப்பா என்னப்பா விலை ஏற்றிட்டாமே அப்படின்ற மாதிரி கேட்க போகிறாங்க. அவங்க கேட்டு ஆமாங்க இவ்வளோ வேலை இருக்குது, இந்த மாதிரி செலவெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆமாப்பா அவங்களுக்கும் செலவு இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட போகிறாங்க. ஆக மொத்தம் இதுக்கு நடுவில் பாதிக்கப்படுறது யார் அப்படின்னா நம்மள மாதிரி இருக்க பாமர மக்கள் தான். இதெல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க இந்த BSNL பார்த்தீங்க அப்படின்னா அவங்களை நம்பி நிறைய வாடிக்கையாளர்கள் இன்றைக்கி வராங்க.
சென்னையில் மட்டுமே இன்றைக்கி கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க பிஎஸ்என்எல்லோட வாடிக்கையாளர்களாக மாறிட்டு வராங்க. அதே மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவில் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா 80 லட்சத்துக்கு மேற்பட்டவங்க பிஎஸ்என்எல்லுக்கு மாறிட்டாங்க. இந்த சூழலில் பிஎஸ்என்எல் தன்னை நம்பி வர வாடிக்கையாளர்களை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய மெனக்கடல்கள் இட வேண்டியது இருக்குது. இப்போ ரீசெண்டாக நியூஸில் கூட நம்ம பார்த்துருப்போம், திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற டிஸ்ட்ரிக்டில் கூட வந்து 4G service வந்து சேவையை வந்து நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் கூட நம்ம பார்த்துருப்போம். இன்னும் சின்ன சின்ன மூலை முடுக்கெல்லாம் எப்படி வந்து நம்ம 2G இருக்கும்போது மலை பகுதிகளில் கூட நம்மளால் ஃபோன் பேச முடியும் அப்படின்ற அளவுக்கு பிஎஸ்என்எல் பெருசாக இருந்துச்சோ, அந்த மாதிரி ஃப்யூச்சரில் இன்னும் பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நிலைமையில் நீங்கள் இந்த பிஎஸ்என்எல் சிம்மை வந்து ஆதரிப்பீங்களா, இல்லை இந்த விலையை சகிச்சுப்பீங்களா? இந்த மாதிரியான சூழலை வந்து நீங்கள் எப்படி கையாளுறீங்க, இல்லை உங்களோட கருத்து என்ன அப்படின்றதுல கமெண்ட்டில் வெளியிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில்.